கற்று தாரும் நான் கடைபிடிப்பே, சொன்னதை செய்து முடித்திடுவே. கற்று தாரும் நான் கடைபிடிப்பே, சொன்னதை செய்து முடித்திடுவே. ஹல்லேலூயா. ஆறாம் வசனத்தை வாசிக்கலாமா? 3:6.
அவள் களத்திற்கு போய் தன் மாமி தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தாள்.
ஹல்லேலூயா. கற்பித்தபடியெல்லாம் செய்தாள். அது லாஜிக்கா இருக்கோ லாஜிக்கா இல்லையோ, அது அவளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அந்த மூளை வளவலை யோசிச்சு பார்த்தா அது சரி வருமோ சரி வராதோ. இந்த ரூத்தை பார்க்கும்போது ஒரு சில பேர் அதை வந்து எப்படி யோசிப்பாங்கன்னு தெரில. என்ன ராத்திரி போய் படுத்துக்க சொல்லுது அந்த மாமின்னு யோசிப்பாங்க. வசனம் அங்கே சொல்லும்போது நீ வாலிபர்களுக்கு பிறகா போகாம என் பின்னாடி வந்தேன்னு சொல்றார் போவாஸ். அப்போ போவாஸ் ஒன்றும் ஒரு வாலிபனா இருந்த மாதிரி தெரியல, அவர் கொஞ்சம் வயசானவராக தான் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் தன் மாமி சொன்னதை அப்ப அதுக்கு முந்தைய வசனம் வாசிங்களேன். இப்போ நம்ம வாசிச்ச வசனத்துக்கு முந்தைய வசனம்.
அதற்கு அவள், நீர் எனக்கு சொன்னபடியெல்லாம் செய்வேன் என்றாள்.
அதற்கு அவள், எல்லாரும் இந்த வசனத்தை சத்தமா வாசிக்கலாமா? நீர் எனக்கு சொன்னபடியெல்லாம் செய்வேன். நீர் எனக்கு சொன்னபடியெல்லாம் நான் செய்வேன். கடலின் மீது நடந்திட்ட உமர்புத பாதங்கள் எனக்கு முன்னே செல்வதால் எனக்கில்ல கவலை. காற்றையும் கடலையும் அதட்டிய உம் அற்புத வார்த்தைகள் எந்தன் துணையாய் நிற்பதால் எனக்கில்ல கவலை. கைகளை உயர்த்தி ஆராதனை இயேசுவுக்கே, இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. ஷகத்தரே ஆராதனை இயேசு உம் ஒருவருக்கே. இப்ப வலது கையை இருதயத்துல வச்சு சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றை பிடிப்பே, என் அன்பு இயேசு. நீர் சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, ஒன்றை பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. ஹல்லேலூயா. கீழ்ப்படிதல் என்பது ஏதோ 12 வயசு, 10 வயசு, 5 வயசு பிள்ளைக்கு தான் கீழ்ப்படுகிற பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு இல்லை. 66 வயசு, 70 வயசு, 80 வயது ஆகியும் கூட கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களால தான். ஹல்லேலூயா. நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், நிறைவான பலன். ஹல்லேலூயா. நிறைவான ஹல்லேலூயா பலன். இந்த பலன் யாருக்கு கிடைச்சதுன்னா கீழ்ப்படுகிறவர்கள் தான் கிடைக்கும். பலன் அப்படின்ற வார்த்தைக்கு இங்கிலீஷ் எப்படின்னா ரிவார்ட் அப்படின்னு அர்த்தம். பரிசுக்கும் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. என்னங்க? Gift is different from reward. நீங்க பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு அது ஒரு பரிசு. நீங்க பெற்றுக்கொண்ட அபிஷேகம் அது ஒரு பரிசு. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதலாம் வருகையில் அவர் கொண்டு வந்தது எல்லாம் பரிசு. ஆனால் இயேசு மீண்டும் வரப்போகிறார். அவர் மீண்டும் வரும் பொழுது அவர் பரிசு கொண்டு வருகிறவராய் அல்ல, அவர் பலனை கொண்டு வருகிறவர். There is difference between gift and the reward. ரூத்துக்கு கிடைச்சது பரிசு இல்ல, கதிர் பொறுக்குனா பாருங்க, அதான் பரிசு. அல்லேலூயா. மனைவியானதும் சுதந்திரவாளியை பெற்றெடுத்ததும் பரிசு அல்ல, அது பலன். பொறுக்கின கதிர் போதும் என்று வாழ்நாள் முழுவதும் தேவ சமூகத்தில் கதிர் பொறுக்கிறவர்களாய் வாழ வேண்டுமா? இல்லை, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ரிவார்ட் பலனை பெற்றவர்களாய் சுதந்திரவாளியாய் வாழ வேண்டுமா? இன்றைக்கு பல majority of the Christians, they are happy with the gift. பரிசு போதும்னு வாழ்நாள் முழுவதும் கதிர் பொறுக்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மோவாபிய ஸ்திரீனிடத்துல கேட்டு பாருங்க, கீழ்ப்படிதல் என்பது பரிசுகளுக்கு மேலான பலன்களை கொண்டு வந்து சேரும். நிறைவான பலன், ரிவார்ட். பரிசுனா நீங்க எதுவுமே செய்ய வேணாம், உங்களுக்கு பர்த்டே வந்தா பரிசு கொடுப்பாங்க, ஆமா தானே? கிஃப்ட்டுக்கு நீங்க எதுவுமே என்ன பண்ண வேண்டாம், செய்ய வேண்டாம். ஆனா ரிவார்ட், பலன் என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு காரியத்தை சரியாய் செய்கிறவர்களுக்கு தான் என்ன கிடைக்கும்? ரிவார்ட் கிடைக்கும். Reward you can receive only through your actions. Hallelujah. நான் திரும்பி வருவேன், அவன் அவன் செய்கைகளுக்கு தக்க பலன். அப்படின்னா என்ன அர்த்தம்? Reward is always connected with action.
இன்னைக்கு நான் பார்த்துருக்கிறேன், வல்லமையாய் தேவ சமூகத்தில் பல மணி நேரங்கள் செலவிடுற பெண்களுடைய வாழ்க்கையிலையும் குடும்ப தலைவர்களிடத்திலையும் ஏன் ரிவார்டு இல்லை? கீழ்ப்படிதல் இல்லை, கற்றுக்கொள்ளுகிற இருதயம் இல்லை. Learning is life long process. லேர்னிங்ன்றது கற்றுக்கொள்ளுகிறது என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட வயது வரைனா இல்லை, வாழ்நாள் முழுசும் கற்றுக்கொள்ளணும். தன் மாமி கற்பித்தபடியெல்லாம் அவள் செய்தாள். இயேசு சொன்னா அது சரியா, அது அவங்க நம்ம மூளை அளவில் பார்த்தா அது சரியா இருக்கோ சரியா இல்லையோ. நான் வாலிப பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், கர்த்தர் சொன்னா ஒரு டாக்டர் பையனா இருந்தா கூட அந்த பையன் வேணான்னு இயேசு சொன்னா வேணான்னு சொல்லு. 10வது தான் அந்த பையன் படிச்சிருக்கான், ஆனா இயேசு சொல்றார் நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணி, நீ கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவேன். Hallelujah. It's not about qualification, it's not about education, it's not about land. அதை குறித்தெல்லாம் இல்லை, இயேசுவை குறித்தே, இயேசுவை குறித்தே. ஆமென். எனக்கு டாடி இல்லை, உங்க எல்லாருக்கும் ஒரு சில பேர் தெரிஞ்சிருக்கும். எனக்கு அப்பா கிடையாது. அப்பா இல்லாத ஒரு பின்புலந்து நாங்கள் வரேன். ஒரு ஃபெயில்டு ஃபேமிலி லைஃப். இந்த ஃபெயிலியருக்கு நடுவில் நான் எப்பவுமே யோசிச்சு பார்ப்பேன். நானும் என் தங்கச்சியும் யோசிச்சிருக்கிறோம். முதல் முதல்ல எங்கள் அப்பா எங்களை வீட்டை விட்டு வெளியேறும்போது நமக்கு எல்லாமே யார் செய்வா, எப்படி என்ன நடக்கும் நம்ம வாழ்க்கையில், எப்படி எல்லாமே நடக்கும், இப்படி இல்லைன்னா யார் நம்மளை திருமணம் செஞ்சுக்குவா? ஒரு வயசு வரும்போது நான் யோசிக்கிறேன், யார் செய்வா? அவருக்கு என்னை விட நல்ல பெண்கள்லாம் வந்தாங்க. இன்னைக்கு மட்டும் அதை அவர் அக்செப்ட் பண்ணியிருந்தாருன்னா அவர் நிறைய பெரிய பெரிய சபைக்கு பாஸ்டராக இருப்பார். ஆனால் இன்னைக்கு நான் கண்ணீரோடு கர்த்தருக்கு முன்னாடி உங்களுக்கு சாட்சி சொல்றேன், தேவ சித்தத்திற்காக மாத்திரமே என்னை அவர் திருமணம் செய்து கொண்டார். ஆனா இன்னைக்கு எங்களை பார்க்குற எல்லாருமே சொல்றாங்க உங்களை மாதிரி வாழணும்னு. என்கிட்ட சொல்லுவாங்க, உங்க மருமக மாதிரி ஒரு மருமக வேணும்ட்டு அம்மா எங்க அத்தை கிட்ட சொல்லுவாங்க. உங்க பிள்ளை மாதிரி ஒரு பிள்ளை எங்க மகளுக்கு கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. மாத்தி மாத்தி சொல்லுவாங்க எங்களை குறிச்சு. பின்புலன்களை அல்ல, தேவ சித்தத்தை, தேவ சித்தத்தை. திருமணம் ஆகும்போது யார் இந்த பிள்ளை, இந்த பிள்ளை எந்த ஊரு ஒன்றுமே தெரியலையே, அட்ரஸே இல்லையே இந்த பிள்ளை அப்படின்னு யோசிச்சிருக்கலாம் இவர் கூட இருந்தவங்கலாம், ஊழியத்தில் இருந்தவங்க. ஐயா ஒரு நாள் வரும் ஐயா, தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தவர்கள் ஒரு நாள் அவங்க முகங்கள் வெட்கப்பட்டு போகாது. எதையும் பார்க்காமல் இயேசுவை மாத்திரம் பார்த்து தேவ சித்தத்தை செய்தவர்களுடைய குடும்பத்தை, தம்பதிகளை, வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயம் தூக்கி பிடிச்சு காண்பிப்பார்.
அப்பா இல்லாத பிள்ளைய எப்படி கல்யாணம் பண்றது, என்ன செய்வாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இவரும் யோசிக்கல, இவர்கள் பெற்றோரும் யோசிக்கல. இன்றைக்கு கர்த்தர் எங்களை குடும்பமாய் நிறுத்தி இருக்கிறார் என்றால், நானும் சரி என் வாழ்க்கையிலும் எனக்கு நான் அலைன்ஸ் எல்லாம் வரும், ஆனால் I waited for God's will. இன்னைக்கு நான் வாலிப பிள்ளைகளுக்கு மட்டும் சொல்ல, குடும்ப தலைவர்களுக்கும் குடும்ப தலைவிக்கும் சொல்றேன், தயவு செஞ்சு தேவ சித்தத்திற்கு உங்கள் பிள்ளைகளை அர்ப்பணித்து, சின்ன முடிவானாலும் சிறிய பெரிய முடிவானாலும் லீவ் your will, விட்டுருங்க உங்க சித்தத்தை, தேவ சித்தத்தை. எத்தனை பேர் என்னோட கூட எழுந்து நின்று இன்னைக்கு ஆண்டவர் பேசின வார்த்தைக்காக நன்றி சொல்ல போறீங்க?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.